ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவளும் நானும் கதையில் நீங்கள் முதல் 4 பாகத்திற்கு கொடுத்த நல்ல வரவேற்பை தொடர்ந்து இப்போ 5வது பாகத்தையும் அதே வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இது. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சார், சிட்டியில் இந்த மாதிரி கொலைகள் நடக்கிறது இப்போல்லாம் ரொம்ப சாதாரணமாக போச்சு. தமிழ்நாட்டு போலீஸ் திறமையானவங்கன்னு உலகமெங்கும் பேசிக்கிறாங்க. ஆனால் உங்களால் இந்த சென்னையில் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கும் பல இடங்களில் இப்படி அடிக்கடி நடக்கும் கொலைகளை தடுக்க முடியலையே, இதுக்கு உங்கள் பதில் என்ன என்று ஒரு ரிப்போர்ட்டர் சிட்டி கமிஷனரை கேள்வி கேட்க, கேள்வி கேட்கிறது ஈஸி, ஆனால் அதுக்கான பதிலை சொல்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்கள் தனிப்படை வச்சு குற்றவாளியை தேடிட்டு தான் இருக்கோம், கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவோம். ரிப்போர்ட்டர்ஸ் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி எங்களையே குற்றவாளியாக ஆக்கக்கூடாது. இப்போ எல்லாம் தப்பு சென்றவனுக்கு மூளை போலீஸை விட அதிகமாக வேலை செய்யுது. நடந்து முடிஞ்ச இத்தனை கொலையிலும் எந்த ஒரு சின்ன ஆதாரமும் சிக்கவே இல்லை என்று கமிஷனர் கூற, கொலைக்காரனுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறீங்க சார் என்றார் இன்னொரு ரிப்போர்ட்டர். திறமை யாருக்கு இருந்தாலும் அதை பாராட்டுவதில் என்ன தவறு என்றார் கமிஷனர். பார்த்தி அண்ணா இந்த போலீஸை என்றாள் நிஷா கட்லட்டை பீத்து வாயில் வைத்துக்கொண்டு. கவினும் அவளும் கம்பெனி கேன்டீனில் இருந்து டீ குடித்து கொண்டிருந்தார்கள் வேலை இடைவெளியில். விமல் நிஷாவை குற்றம் சாட்டிய பிறகும் கவினுக்கு அவள் மீது நம்பிக்கை இருந்தது. அன்று மாலை வெளியே போய்விட்டு வந்து கொண்டிருந்த விமல் பார்வைக்குள் விழுந்தாள் நிஷா. அவளது இருக்கையில் இருந்தபடி அவளின் இருக்கையில் காலுக்கு மேல் கால் போட்டுக்கொண்டு பென்சிலை உதட்டில் தட்டிக்கொண்டு ஒரு கையால் டேபிளில் சத்தம் வராமல் தாளம் போட்டுக்கொண்டு அவள் இருந்த தோரணையை பார்த்தவனுக்கு உள்ளே அவள் மேல் இருந்த சந்தேகம் வலுக்கத் தொடங்கியது. அவள் இவனை கவனிக்கவில்லை. உள்ளே சென்று விட்டான். சென்று அவளை போகஸ் செய்யும் கேமராவை அவன் பார்த்தான். இதே நிலையில் வெகு நேரம் அமர்ந்திருந்தவள் ஒரு பேப்பரில் எதையோ கிறுக்கத் தொடங்கினாள். இவ யாரா இருக்கும்? ஒரு டைபிஸ்ட் வேலையில இருக்கும். ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கம்பீரம், தோரணை, தைரியம் எப்படி வரும்? கையும் களவுமாக பிடிப்பட்ட பிறகும் எப்படி நேக்கா தப்பி போய்விட்டாள். தப்பி போனதும் இல்லாமல் அதே தைரியத்துடன் திரும்பவும் வேலைக்கு வந்து விட்டாளே என்று யோசிக்கத் தொடங்கினான் விமல். இத்தனை நாள் அவளை பற்றி இவன் நினைத்து பார்த்ததே இல்லை இந்த கோணத்தில். ஸ்கிரீனில் அவளை ஜூம் பண்ணி இவன் பார்த்து கொண்டே இருந்தான். வெளியே அவளோ பலத்த யோசனையில் இருந்தாள். இன்று மாலையில் டிவியில் ஓடிய கொலை செய்தியை நினைத்து. இங்கே ஸ்கிரீனை ஜூம் செய்து கொண்டே இருந்தவன் கடைசியாக அவள் இதழை தொட்டு கொண்டிருந்த பென்சிலையும் அவளது இதழை மட்டும் பார்க்கும் அளவுக்கு ஜூம் செய்துவிட்டான் ஏதோ ஒரு நினைவில். சிறிது நேரம் கழித்து சுய நினைவுக்கு வந்தவன் ஸ்கிரீனை பார்க்க அவன் மனது நேற்றைய நினைவுக்கு சென்றது. சை என்றவன் தன் கன்னத்தை அழுத்தமாக தடவிக்கொண்டான் விமல். இவர்கள் இருவரும் இந்த நிலையில் இருக்க நிஷாவை வேலையை விட்டு தன் முதலாளி அனுப்பிவிடக்கூடாது, அதை தடுக்க என்ன செய்யலாம் என்ற யோசனையில் இருந்தான் கவின். அவனுக்கு ஒரு யோசனை வர நிஷாவை தேடி சென்றான். நிஷா, இந்த வேலை இல்லைன்னா நீ என்ன செய்வ என்று அவன் கேட்க, அதுதான் எனக்கு தெரியல என்றாள் நிஷா சோகத்துடன். நீ எதுக்கு அப்படி செய்த?
என்கிட்ட கேட்டு இருக்கக்கூடாதா என்றான் கவின் கோபத்துடன். முடிஞ்சு போனதை விடு. ஆமாம், 2 நாள் வரமாட்டேன்னு போனவர் எப்படி சரியா அந்த நேரத்துக்கு வந்தாரு என்று இவள் கேட்க, அது அவர் போனில் கேமரா கனெக்ட் ஆகியிருக்கு. எங்கே இருந்தாலும் அவருக்கு இங்கே நடப்பது தெரியும் என்று கவின் கூறினான். ஓ, அதுதான் விஷயமா? ஆனால் வெளியூர் போறேன்னு சொல்லிட்டு போனவர் எப்படி இங்கே வந்தாரு என்று இவள் சந்தேகத்துடன் கேட்க போன வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும், வந்திருப்பாரு. இப்போ அந்த ஆராய்ச்சி எதுக்கு? உனக்கு வேலை போகாமல் இருக்கணும்னா அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு என்றான் கவின். யார் மன்னிப்பு கேட்கணும்? நானா? நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இந்த வேலையை விட்டால் எனக்கு இன்னொரு வேலை கிடைக்காதா என்ன என்று நிஷா கேட்க, ஆனால் உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி எனக்கு கிடைக்காது என்றான் அவன். ஏன் கிடைக்காது? நீ தங்கச்சின்னு பார்த்தா எல்லா பொண்ணுங்களும் உனக்கு தங்கச்சி தான். நான் இங்கே இருந்து போனாலும் எப்பவும் உனக்கு தங்கச்சி தான். எல்லா சனிக்கிழமையும் உனக்கு ட்ரீட் வைப்பேன் எங்கே போனாலும் என்றாள் நிஷா. நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்காக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு வேலையில தொடர்ந்து இரு என்று கவின் வற்புறுத்த, அப்படியெல்லாம் மன்னிக்கிற ஆளா அவரு என்றாள் நிஷா. அவன் கர்ச்சீப்பை குப்பை தொட்டியில் போட்டது அவளுக்கு நினைவில் ஆடியது. அதெல்லாம் மன்னிப்பாரு, அவர் ரொம்ப இரக்க குணம் கொண்டவர் என்றான் கவின் விடாமல். பார்க்கலாம் என்றாள் நிஷா. இப்போ எல்லாரும் போயிடுவாங்க, நான் உனக்கு கீழே வெயிட் பண்ணுறேன். நீ மன்னிப்பு கேட்டுட்டு நல்ல செய்தியோட வர, அப்புறம் நம்ம 2 பேரும் கேக் சாப்பிட்றோம் என்றான் கவின். உனக்கு கேக் சாப்பிட நான் தானா கிடைச்சேன் என்றவள் விமல் கேபினை பார்த்தாள். அவன் லேப்டாப்பை தட்டி கொண்டிருந்தது இங்கே இருந்து தெரிந்தது இவளுக்கு. இவளுக்கு மனமில்லாவிட்டாலும் கவினின் வற்புறுத்தலுக்காக சென்றாள் நிஷா விமலை சந்திக்க. கதவை லேசாக தட்டி கொண்டு நிஷா உள்ளே செல்ல நிமிர்ந்து பார்த்தவன் இவளை காணாதது போல மீண்டும் தன் வேலையை தொடர கூம் என்று குரல் கொடுத்து தான் வந்திருப்பதை நிஷா உணர்ந்த. அதான் பார்த்தேனே, இன்னைக்கு என்ன மறுபடியும் ஸ்டே, வேற ஏதாச்சும் திருட வேண்டியது இருக்கா என்று இவன் கேட்க, this is too much, நான் இங்கே எதை திருடினேன் என்று நிஷா கேட்க, திருடத்தானே பார்த்த, நீ தேடியது கிடைக்கல, கிடைச்சிருந்தா அதை திருடிட்டு போயிருப்பதானே என்றான் விமல். அதுதானே உண்மை என்று இவளது மனசாட்சி கூற, சாரி, நான் எனக்கா எதுவும் செய்யலை, என் ஃப்ரெண்டுக்காகத்தான், அவ மேரேஜ் லைஃப் எதுவும் ஆகிவிடக்கூடாதுன்னு தான் என்றாள் நிஷா இறங்கிய குரலில். நீ கேட்ட சாரியில் நான் உன்னை மன்னிக்க வேண்டுமா? நீ திருட மட்டுமா செய்த என்று அவன் கூற, வேற என்ன செஞ்சிட்டேன்? அதான் உங்க மனசை தெல்ல தெளிவாக குப்பை தொட்டியில் காட்டிட்டீங்களே, அப்புறம் என்ன என்று நிஷா கேட்க, எதுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு போ என்றான் விமல். சாரி கேட்க வந்தேன் என்று அவள் கூறி முடிப்பதற்குள் நான் மன்னிக்க தயாரா இல்லை. அப்புறம் என்று அவன் பேச்சை துண்டிக்க, அப்புறம் என்னை மன்னிச்சு இங்கேயே வேலையை தொடர சான்ஸ் தரணும்னு கேட்க வந்தேன் என்று நிஷா கூற, நீ முதலில் கேட்ட மன்னிப்பே உனக்கு கிடையாது, இதில் இரண்டாவது ஒரு கோரிக்கையா? இன்னும் 3 நாட்கள் நீ இங்கே இருக்கலாம், அதற்கு பிறகு நான் உன்னை இங்கே பார்க்கவே கூடாது என்றான் விமல் முடிவாக. சார் என்று அவள் கூற, டாட் என்றான் அவன். பேபி ப்ளீஸ் பேபி என்று அவளும் விடாமல் கெஞ்ச அவனிடம் பதிலே இல்லை. நான் பாவமுள்ள பேபி, வேற இடத்துக்கு வேலைக்கு போனால் அங்கே எல்லோரும் எப்படி இருப்பாங்களோ? இங்கே இருக்கும் பாதுகாப்பு எனக்கு அங்கே கிடைக்குமோ கிடைக்காதோ? என்னுடைய சம்பளம் என் குடும்பத்துக்கு கண்டிப்பாக தேவை என்று நிஷா தன் நிலையை எடுத்து கூற, இதெல்லாம் தப்பு செய்யும் முன்னே தெரிஞ்சிருக்கணும். கம்பெனி முதலாளியை பேபின்னு கூப்பிடுற வாய்ப்பு மற்ற கம்பெனியில் கிடைக்காமல் போகலாம்னு பயப்படுறேன்னு நினைக்கிறேன். பயப்படாதே, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். தொடர்ந்து முயற்சி செய், எவனாவது சிக்குவான் என்று விமல் கூற, ஷட் அப் you devil. நீ மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க? நீ நான் என்ன வேற மாதிரி தொழில் செய்கிற பொண்ணுன்னு நினச்சியா? அதான் உனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்ச பிறகு இவ்வளோ இடைவெளி விட்டு தள்ளி நின்று நாகரிகமாக பேசிட்டு இருக்கேனே. மறுபடியும் வாய் இருக்குன்னு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. பக்கத்தில் வந்தேன் உன் மொகரையை பேத்துடுவேன். ஈடியட் என்று நிஷா கோபத்தில் கத்த, don't shout, get out என்று விமல் கூற பார்வையாலேயே அவனை முறைத்துவிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியேறினாள் நிஷா. போகும்போது தன்னையே கன்னத்தில் இரண்டு போட்டு கொண்டாள் அவள். அவன்தான் பெரிய ஆணழகன் மாதிரி பேசிட்டு இருக்கானே, அவனை போய் உன்னை யார் பேபின்னு கூப்பிட சொன்னது? கொஞ்சம் கூட செல்ஃப் கண்ட்ரோல் கிடையாது நிஷா உனக்கு. நீ இப்படி இருந்தா உன்னை வேற மாதிரி இவன் மட்டுமல்ல எல்லோரும் பார்க்க தொடங்கிடுவாங்க. உனக்கு எதுக்கு காதல் கன்றாவி எல்லாம்? ஒழுங்கா கழுத்து வர தின்னோமா, அது செரிமானமாக ஊரை சுற்றி வந்தோமான்னு இருக்கணும். எவனோ சொன்னா உனக்கு எங்கே போச்சு புத்தி? தங்கச்சி சென்டிமெண்ட்டில் போய் இப்படி பல்பு வாங்கிட்டு வந்துட்டியே அன்று அவளை திட்டுக்கொண்டே சென்றாள் அவள். அவளை கீழ்காணவும் என்னெல்லாம் ஓகேவா என்று கவின் கேட்க, எத்தனை நாளுக்கு கோவண்டா சண்டாளா, இப்படி அந்த டைனோசர்ட்டை மாட்டி விட்டுட்டியே. அது அந்த நார வாயை வச்சுட்டு என்னெல்லாம் பேசிச்சு தெரியுமா? போடாண்ணா உங்ககிட்ட நான் கா என்று தலையை ஒரு புறமாக தட்டி கொண்டு போய்விட்டாள் நிஷா. ஐயோடா, ரொம்ப திட்டிட்டாரோ என்று நிஷாவின் பின்னே ஓடினான் கவின். அன்று போனவள் 2 நாள் அந்த ஆஃபீஸ் பக்கமே வரவில்லை. கவின் ஒரு பெரிய பூசணிக்காய் வாங்கி நம்ம ஆஃபீஸை சுற்றி போடு, பீடை போயிட்டுன்னு என்று விமல் கூற, யாரு பீடை என்று கவின் புரியாமல் கேட்டான். அதான் ஒரு இடத்துல இருக்காம சுற்றிக்கிட்டே அலையுமே ஒரு வானரம், அதைத்தான் சொன்னேன். அவ இல்லாமல் ஆஃபீஸே நிம்மதியாக அமைதியாக இருக்கு என்றான் விமல். முதலாளியாக போயிட்டாரே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு சென்றான் கவின். 3ஆம் நாள் வந்தாள். முகமெல்லாம் சோர்ந்து போயிருந்தது. நடையில் பழைய துள்ளல் இல்லை. நிஷாவை பார்த்த எல்லோரும் கேட்டுவிட்டார்கள் என்னவாயிற்று என்று. கையில் ஒரு சின்ன காயம் பட்டுருச்சு என்று நிஷா கையை தொட்டு காட்டினாள். இன்னைக்கு சாலரி வாங்கிட்டு போக தான் வந்தேன், வேற வேலைக்கு ட்ரை பண்ண போறேன் என்று நிஷா கேட்போருக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தாள். பீடை இன்னும் போகாமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கு என்று கவினை அழைத்து விமல் கேட்க, சம்பளம் வாங்கிட்டு போக வந்திருக்கா என்றான் கவின். செட்டில் பண்ணி அனுப்பு என்றான் விமல். இவன் கேபினில் இருந்து பார்த்தால் அவளின் இருக்கை தெரியும். எப்போதும் அது காலியாகத்தான் இருக்கும். இன்று நிஷா அதிலேயே இருந்தால் எங்கும் அசையாமல். ஓரிரு முறை பார்த்துவிட்டு டிராமா போட்டுட்டு இருக்குது பாரு என்று தனக்குள் கூறிக்கொண்டான். கொஞ்ச நேரத்தில் ஆபீஸில் ஒரே சத்தம். என்னவென்று விமல் வெளியே போய் பார்க்க நிஷாவை சுற்றி எல்லோரும் நின்றிருந்தார்கள். சாரிப்பா சாரி, நான் வேணுமுன்னு இடிக்கல, எங்கோ இருந்த கவனத்தில் என்று ஒருத்தி அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்க, பரவாயில்லை என்று கூட கூற முடியாமல் இடது கையை பிடித்து கொண்டு வலியில் துடித்து கொண்டிருந்தாள் நிஷா. ப்ளீடிங் ஆகுது நிஷா, ஹாஸ்பிட்டல் போகலாம் வா என்று கவின் அழைத்து கொண்டிருந்தான். வேண்டாம் என்பது போல நிஷா தலையை ஆட்டினாள். என்னாச்சு, என்ன கூட்டம் இங்கே என்று அங்கு வந்து விமலுக்கு முழங்கைக்கு மேலே ரத்தம் கசிந்து காயத்தை மறைத்திருந்த உடையை ஈரமாக்கி கொண்டிருந்தது. என்னாச்சு என்றவன் நிஷாவின் அருகில் சென்று அவள் கையை பிடித்து தூக்கி பிடித்துவிட்டு உள்ளே போட்டிருந்த கட்டு வெளியே தெரியாமல் இருக்க அவள் போட்டிருந்த 3/4 கையை சுருட்டி மேலே கொண்டு போனான். அது லூசாக இருந்தது. அதனால் அவளுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. எங்கே போய் இடிச்சுக்கிட்ட, இவ்வளோ பெரிய கட்டு எதுக்கு என்று விமல் கேட்க, நான் தான் சார் ஃபோன் பேசிட்டே வந்து அவ கையில் தெரியாமல் இடிச்சிட்டேன் என்று ஒருத்தி கூற, உன் தப்பு இல்லை, நான் பார்த்து இருந்திருக்கணும் என்றாள் நிஷா. அதை சொல்லும் முன்முகம் கசங்கி போனது அவளுக்கு. பேசாமல் இரு. கவின் கம்பெனி டாக்டருக்கு சொல்லிட்டியா என்று கேட்க, சார் இன்னைக்கு அவர் லீவு சார், ஹாஸ்பிட்டல் போகலாம்னு சொல்லிட்டு இருக்கேன், வேண்டாம்னு சொல்றா என்றான் கவின். நீ இன்னும் இந்த கம்பெனி எம்ப்ளாயி தான், அதனால ட்ரீட்மெண்ட் செலவு எல்லாம் கம்பெனியே பார்த்துக்கும் என்றான் விமல். அதுக்கு இல்லை, காலையில தான் போயிட்டு வந்தேன் நானே என்று நிஷா மேலே பேச முடியாமல் நிற்க, ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸை கொண்டு வா கவின் என்று கூறி நிஷா காயத்தின் கட்டை மெல்ல கழற்றினான் விமல். இரத்தம் அதிகமாக வெளியேற விமல் தனது கர்ச்சீப்பை எடுத்து அதில் வைத்தான். இவனை மின்னல் வெட்டும் நேரத்திற்குள் ஒரு பார்வை பார்த்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டாள் நிஷா. கட்டை முழுவதுமாக அவிழ்த்த போது காயத்தை பார்த்து எல்லோருக்கும் ஷாக். என்ன இது, ஏதோ கத்தி கிழித்தது போல் இருக்கு என்று கவின் கேட்க, ம் என்றாள் நிஷா. எங்கே போய் வாங்கின என்று கவின் கேட்க, நான் ஒன்றும் கேட்டு வாங்கல, நைட் போயிட்டு இருக்கும்போது இருட்டில் 2 பேர் சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. ஒருத்தனை ஒருத்தன் கத்தியால குத்த போனான், நான் தள்ளிவிட போனேன், அது என் மேலே பட்டிருச்சு. 2 நாள் ஹாஸ்பிட்டல் தான் இருந்தேன் என்று நிஷா கூற, ஆனால் நீ ஊருக்கு போயிட்டதா சொன்ன, உனக்கு எதுக்கு இந்த ஜான்சிராணி வேலை, எந்த ரவுடியாவது வெட்டிட்டு குத்திட்டு போறானுங்க, அதில் எதுக்கு நீ போன, எத்தனை மணி இருக்கும் என்று கவின் திட்டிக் கொண்டே கேட்க, ஒரு 11 மணி என்றாள் நிஷா. ராத்திரி 11 மணிக்கு ஒரு பொண்ணுக்கு இருட்டுக்குள்ள என்ன வேலை என்று கண்டித்த கவின் விமல் கையில் இருந்த பேண்டேஜ் துணியை வாங்கி கட்டத் தொடங்கினான். அவனிடம் கொடுத்துவிட்ட விமல் எழுந்து 2 எட்டு பின்னே சென்று நின்றான். கண்ணை மூடிக்கொண்டிருந்தவள் மெல்ல கண்ணை திறந்து பார்க்க எதிரே நின்றிருந்தவனின் கண்கள் சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு லேசாக கலங்கிக் கொண்டிருந்தது. இவளா குறுக்கே வந்து விழுந்தது என்ற கேள்வி அவனுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. இவள்தான் அவள் என்பதற்கு சான்றாக கவினிடத்தை கேட்க அவள் கூறிக்கொண்டிருந்தாள். இவள் யார்? அந்த நேரத்தில் இவளுக்கு அங்கே என்ன வேலை என்ற ஆராய்ச்சியில் நின்றிருந்தவன், கவின் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ, காயம் மாறும் வரை அங்கேயே இருக்கட்டும், என் வீட்டில் வேலை செய்யும் பாண்டியம்மாவை இவளுக்கு துணைக்கு அனுப்பி வை, எல்லாம் சரியான பிறகு இவள் வேலையை பற்றி பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டான் விமல். ஏதோ ஒரு தீமையிலும் ஒரு நன்மை என்று கவின் கூற, இந்த நன்மைக்கு இவ்வளவு பெரிய காயமா, தீக்காயத்தைப் போல காந்தது என்றாள் நிஷா. வலியில் துடித்தவளை ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்றான் கவின். இப்படியாவது வேலை தப்பித்து விட்டதே என்ற நிம்மதி ஏற்பட்டாலும் வலியை நிஷாவால் தாங்க முடியவில்லை.